சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிற அழகு குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயில் மஞ்சத்தூளை போட்டு குழச்சி உடம்புக்கு தடவி பயத்தமாவை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோன்னா தோல் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். ஆரஞ்சு பழத்தை ரெண்டாக வெட்டி முகத்தில் தேய்ச்சி 10 நிமிஷம் கழித்து சோப்பு போட்டு கழுவணும். தினமும் இந்த மாதிரி செஞ்சு வந்தோன்னா முகம் பளபளப்பாகவும் இளமையுடவும் இருக்கும். முகத்தில் இருக்கிற தேவையற்ற முடிகளை நீக்கிறதுக்கு அடிக்கடி எலுமிச்சை சாறை தடவணும். தினமும் இந்த மாதிரி செய்கிறதுனால முடி வளர்ச்சி குறைந்து முகம் அழகாக ஆகும். பருமனாக இருக்கிறவங்க எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான வெந்நீரில் ஒரு மூடி எலுமிச்சை பழச்சாற்றை பிழிஞ்சு அது கூட அரை ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டால் எடை குறையும். நகங்களை வெட்டுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தடவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நகத்தை வெட்டினோன்னா விரும்பும் வடிவத்திலும் அழகாகவும் வெட்டுறதுக்கு வரும். கூந்தல்ல எண்ணெய் பசை அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கோழி முட்டையில் கொஞ்சம் சர்க்கரையை கலந்து தலையில் லேசாக தடவி அதுக்கப்புறமா தலைக்கு தண்ணி ஊற்றணும். இதனால் எண்ணெய் பசை நீங்கி முடி அழகாக இருக்கும். தேநீரில் வடிகட்டினதுக்கு அப்புறமா மிஞ்சுற தேயிலை தூளில் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு தலையில் தேய்ச்சி குளிச்சோன்னா தலைமுடி பளபளப்பாக இருக்கும். வேப்பிலை, புதினா, கொஞ்சம் மருதாணி, அப்புறம் குப்பைமேனி இலைகளை காய வச்சு தூளாக்கி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் எடுத்து பாலில் குழச்சி முகத்தில் பூசி 20 நிமிடம் கழித்து குளிச்சோன்னா முகத்தில் வேக்குரு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகப்பரு தழும்பு இல்லாமல் இருக்கும். வெளியில் போனாலும் கருத்து போகாமல் இருக்கும். இளம் சூடான 1 லிட்டர் நீரில் 2 ஸ்பூன் உப்பை போட்டு கண்களை கழுவுனோன்னா கண்கள் பிரகாசமாக இருக்கும். கை கால் முட்டிகளில் கருப்பு நிறம் அதிகமாக இருந்துச்சுன்னா தொடர்ந்து அந்த இடத்துல எலுமிச்சம்பழ சாற்றை தேய்ச்சி சோப்பு போட்டு குளிக்கணும். நாளடைவில் கருப்பு நிறம் போயிடும். தோல் வறண்டும் சுருக்கமும் இருந்துச்சுன்னு சொன்னால் ஆலிவ் ஆயில பூசி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு சோப்பு போட்டு குளிக்கலாம். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி புதினா சாறு 2 தேக்கரண்டி, அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு இதோட பயத்த மருப்பு மாவை கலந்து முகத்தில் தடவிட்டு 10 நிமிஷம் ஊறுனதுக்கு அப்புறமா ஐஸ் ஒத்தடம் கொடுத்தோன்னா முகம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். பருவுனால ஏற்பட்ட தழும்பும் மறையும். ஆப்பிள் பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி முகத்தில் தடவுனோன்னா முகத்தில் இருக்கிற எண்ணெய் பசை குறையும். முகத்தில் இருக்கிற முடிகளை அகற்றணும்னு சொன்னால் முட்டையோட வெள்ளைக்கரு, சர்க்கரை, சோள மாவு இது மூன்றையும் ஒன்றாக கலந்து பசை போல் ஆனதும் முகத்தில் தடவணும். காஞ்ச உடன் மெதுவாக பிச்சு எடுத்தோன்னா முட்டையோட முடியும் சீக்கிரமாக வந்துடும். மோரை முகத்தில் தடவி 15 நிமிஷம் கழித்து முகத்தை கழுவுனோன்னா வறண்ட சருமம் புது பொலிவாக இருக்கும். பழுத்த வாழைப்பழத்தை நல்லா பசைஞ்சு முகத்தில் தடவி 20 நிமிஷம் கழித்து கழுவுனோன்னா சருமம் மிகவும் மிருதுவாகவும் அழகாகவும் இருக்கும். ஆரஞ்சு பழத்தோலை வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு பாலோட கலந்து சருமத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தோம்னா வெயில்னால ஏற்பட்ட கருமை மறையும். பால், கடலை மாவு, மஞ்சள், சந்தனம் இது எல்லாத்தையும் முகத்தில் கலந்து முகத்தில் தடவி குளிச்சோன்னா சருமம் அழகாகவும் பளபளப்பாகவும் மாறும். தேங்காய் பாலோட 1 டீஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் 5 நிமிஷம் மசாஜ் பண்ணோன்னா போதும், சோர்வடைஞ்சிருக்கிற சருமம் புத்துணர்ச்சி பெறும். தக்காளி பழத்தை ரெண்டாக நறுக்கி முகத்தில் தடவுனோன்னா சருமத்தில் இருக்கிற எண்ணெய் பசை குறையும். தோல் வறண்டும் சுருக்கமும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆலிவ் ஆயிலை பூசி கொஞ்ச நேரம் கழித்து முகத்தை கழுவுனா முகம் நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, யார் யாருக்கு அவங்களோட பசை சருமத்துக்கு என்ன அவங்களோட ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்துட்டு எது அவங்களுக்கு செட் ஆகுதோ அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணாவே நம்ம ஓரளவுக்கு நம்மளோட முக அழகை காப்பாற்றிக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.